சற்று முன் வெளியான தகவல், பதினைந்து நாளில் ரேஷன் கார்டு, அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறார்கள். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் குடும்ப அட்டை கோரி பெறப்படும் விண்ணப்பங்களில் தகுதியான நபர்களுக்கு பதினைந்து நாட்களில் குடும்ப அட்டை வழங்கப்படுகிறது எனவும், குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஒன்று புள்ளி பதினாறு கோடி பெண்கள் பயனடைந்து வருகின்றன. இதற்கு தகுதியான நபர்களுக்கு ஒரு மாதத்தில் மகளிர் உரிமை தொகை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று அமைச்சர் சக்கரபாணி கூறியுள்ளார். அந்த வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழ்நாட்டு மக்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறார். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை முதல்வர் தொடங்கி வைத்தார். பொதுமக்கள் அரசு அலுவலகங்களுக்கு சென்று அலுவலர்களை பார்க்க வேண்டுமென்றால் கால தாமதம் ஏற்படும் என்பதற்காகவும், போக்குவரத்து சிரமங்கள் உள்ளிட்ட இன்னல்களுக்கு பொதுமக்கள் ஆளாகக்கூடாது என்பதற்காகவும் அனைத்து அரசு அலுவலர்களும் உங்கள் வீட்டை தேடி, உங்கள் ஊரை தேடி வருகின்ற திட்டமாகும். இந்த முகாமில் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, மின்சாரத்துறை, வேளாண்மைத்துறை, கூட்டுறவுத்துறை ஆகிய பதினைந்து துறைகளை சேர்ந்த அலுவலர்கள் வந்துள்ளார்கள். சுமார் நாற்பத்தி ஆறு சேவைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நீங்கள் மனுக்கள் கொடுத்தால் மனுக்கள் மீது நாற்பத்தி ஐந்து நாட்களில் தீர்வு காண வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு வழங்கியுள்ளார். முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.